Exfoliation. எக்ஸ்ஃபோலியேஷன்னா என்ன? exfoliation பண்ணுறதால என்னென்ன யூசஸ் இருக்குது, என்னென்ன தீமைகள் இருக்குது, ஸ்கின் கேர் பண்ணுறவங்களுக்கு ஏன் exfoliation ரொம்ப ரொம்ப முக்கியம்? ஸோ இதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எக்ஸ்ஃபோலியேஷன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஸ்கின் கேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Okay, what is exfoliation? நம்ம ஸ்கின்ல ரெண்டு லேயர் இருக்குங்க, upper dermis and lower epidermis. மேலே ஓகே, ஃபர்ஸ்ட் அப்பர் எபிடெர்மிஸில் என்னென்ன லேயர் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. இதில் நமக்கு 4 லேயர் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இருக்க லேயர் ஸ்ட்ரேட்டம் கார்னியம் அண்ட் அதுக்கடுத்து இருக்க லேயர் கிளாண்டுலார் செல் லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. Spinous layer and basal layer அப்படின்னு சொல்லிட்டு 4 டைப் ஆஃப் லேயர் நம்மளோட அப்பர் ஸ்கின் செல்ஸில் இருக்குங்க. இது இப்போ எதுக்காக நம்ம பார்த்தோம்னா ஸ்கின் செல்ஸ் வந்து லாஸ்ட் லேயர்லேருந்து ஃபர்ஸ்ட் லேயருக்கு வருங்க. அதாவது பேசல் லேயர்லேருந்து ஸ்ட்ரேட்டம் கார்னியமுக்கு நமக்கு மூவ் ஆகி படிப்படியாக மூவ் ஆகி வரும். ஸோ அந்த மாதிரி மூவ் ஆகி வரும்போது அது டெட் ஸ்கின் செல்ஸாக கன்வெர்ட் ஆயிருங்க. நம்மளோட மேல்புற தோலில் டெட் ஸ்கின் செல்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா நம்மளோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் டல்லாக காணப்படுங்க, அதாவது கொஞ்சம் டார்க்னஸாக காணப்படும். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம exfoliation அப்படின்ற ஒன்று நம்ம யூஸ் பண்ணுறோங்க. ரிமூவல் ஆஃப் ஸ்ட்ரேட்டம் கார்னியம் லேயரை தான் நம்ம exfoliation அப்படின்னு நம்ம சொல்கிறோம். exfoliation பண்ணுறதால நம்ம ஸ்கின்ல ஒரு சில மாற்றங்கள் உண்டாகுங்க. நம்ம exfoliation பண்ணும்போது நம்ம ஸ்கின் செல்ஸுக்கு ஒரு சில சிக்னல்ஸ் கிடைக்கும். ஹையாலுரானிக் ஆசிட் ப்ரொடக்ஷனை பூஸ்ட் பண்ண சொல்லி நம்ம பிரெயின் வந்து ஒரு சிக்னல் பண்ணும். அண்ட் கொலாஜன் சிந்தசிஸை அதிகப்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான சேஞ்சஸ் எல்லாமே நம்ம exfoliation பண்ணுறதால நம்ம உடம்புல ஏற்படுதுங்க, அதாவது நம்ம தோலில் ஏற்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் regular exfoliation and gentle exfoliation நம்மளோட ஸ்கின் ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப பூஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம ஸ்கின்னை பார்க்கறதுக்கு ரொம்ப யங்காகவும் ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்க செய்யுது. ஸோ இதுக்காக தான் எக்ஸ்ஃபோலியேஷன்ன்றதை நம்ம பண்ணுறோம். அண்ட் இதுக்கப்புறம் நம்ம exfoliation பற்றி நிறையவே பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர், நான் வந்து ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனல் தான், பட் டெர்மட்டாலஜிஸ்ட் இல்லை. நீங்கள் என்ன ஒரு ஸ்கின் கேர் ட்ரை பண்ணுறீங்க இல்லை ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கணும் அதுக்கு நீங்கள் டெர்மட்டாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி ஆகணுங்க. ஸோ நீங்கள் எதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட ரெக்கமெண்டேஷன் வாங்கிக்கோங்க. அண்ட் இது வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது exfoliation பற்றின ஜென்ரல் அவேர்னஸ்ங்க, exfoliation பற்றின டேரக்ஷன்ஸை உங்களுக்காக சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இதுக்கப்புறம் எக்ஸ்ஃபோலியேஷன்ஸை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, இந்த exfoliation பண்ணுறதுக்காக என்னென்ன ஏஜென்ட்ஸ்லாம் யூஸ் ஆகுது? மொத்தம் 3 டைப் ஆஃப் எக்ஸ்ஃபோலியேட்டிங் ஏஜென்ட்ஸ்ன்றது இருக்குங்க. AHA, BHA and PHA, alpha hydroxy acid, beta hydroxy acid and polyhydroxy acid. இப்போ நம்ம AHA பற்றி பார்த்துடலாங்க. இதில் நமக்கு glycolic acid, lactic acid and mandelic ஆசிட்ன்றது இருக்குது. கிளைகாலிக் ஆசிட் தான் மேக்ஸிமம் காமனாக யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் அடுத்தது பீட்டா ஹைட்ராக்சி ஆசிடுங்க. பீட்டா ஹைட்ராக்சி ஆசிட்னாவே நம்ம சாலிசிலிக் ஆசிட் தான். இது ஆக்னே ப்ரௌன் ஸ்கின் இருக்கவங்க அண்டு ஆயில் ஸ்கின் இருக்கவங்க, ஒயிட் ஹெட்ஸு, பிளாக் ஹெட்ஸு அந்த மாதிரியான இருக்க ஸ்கின் டைப்புக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கங்க. ஓகே, அடுத்து பாலிஹைட்ராக்சி ஆசிடுங்க. AHA BHA மாதிரி இல்லாமல் இது அந்தளவுக்கு எக்ஸ்ஃபோலியேட் பண்ணலனாலும் பட் மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட்ன்றது இந்த PHA தருங்க. ஸ்கின் அப்பியரன்ஸை பூஸ்ட் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொலாஜன் சிந்தசிஸை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. லாக்டோபயானிக் ஆசிட், குளுக்கோலாக்டோன் அந்த மாதிரியான ஏஜென்ட்ஸ் எல்லாமே இந்த பாலிஹைட்ராக்சி ஆசிடுக்கு கீழே தான் வரும். எக்ஸ்ஃபோலியேஷன்லேயே ஒரு சில டைப்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது என்னென்ன டைப்ஸ் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம்.
ஷார்ட் கான்டாக்ட் டைப் இருக்குது, லாங் கான்டாக்ட் டைப் இருக்குது. ஸோ இது எல்லாமே எது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஷார்ட் கான்டாக்ட், இது மேக்ஸிமம் AHA BHA மட்டும்தான் வரும். Face wash and peeling solution எல்லாமே இந்த கேட்டகரிக்குள்ளே தாங்க வரும். இதில் அண்ட் லாங் ஆக்டிங் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாங்க. க்ரீம்ஸு, ஜெல்ஸு, சீரம்ஸு எல்லாமே இந்த கேட்டகரிக்குள்ளே தாங்க வரும். ஓகே, exfoliation, exfoliation டைப்ஸ் இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். யார் எக்ஸ்ஃபோலியேட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாங்க. யார் யாருக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்கோ, ஆயிலி ஸ்கின்னாக இருக்கோ, இல்லை என்னோடய ஸ்கின் இன்னும் பெட்டராக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஆக்னே ஸ்கார்ஸ், பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாமே எக்ஸ்ஃபோலியேட் பண்ணலாங்க. பட் 25 வயசுக்கு மேலே தான் எக்ஸ்ஃபோலியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டெர்மட்டாலஜிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அது ஏன்னு பின்னாடி பார்க்கலாங்க. எக்ஸ்ஃபோலியேஷன்ன்றது நம்ம ஸ்கின் கேர் மாதிரி இல்லைங்க. இது வந்து advance step of skin care. So doctor consultation ரொம்ப முக்கியம். ஸோ யார் யார் exfoliation பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றி பார்ப்போமா? சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்க, இரிட்டேட் ஸ்கின் இருக்கவங்க, இல்லை ஸ்கின் கேரே நான் இதுக்கு முன்னாடி பண்ணதில்லை அப்படின்னு பிகினராக இருக்கவங்க, ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க, லைக் ரோசேஷியா அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸ்ஃபோலியேஷன்ன்றது பண்ணக்கூடாதுங்க. ஓகே, exfoliation எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்? முன்னவே சொன்ன மாதிரி 25 வயசுக்கு மேலே தான் எக்ஸ்ஃபோலியேஷன்ன்றது ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு டெர்மட்டாலஜிஸ்ட் சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம ஸ்கின் டேர்ன் ஓவர் ரேட்டுன்றது குறையுமா. ஏன்னா ஆஃப்டர் 25 நம்ம கொலாஜன் ப்ரொடக்ஷன்ன்றது கொஞ்சம் கம்மியாகுங்க. ஸோ அதுக்காக தான் அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. ஓகே ப்ரோ, அப்போ 25 இயர்ஸ்க்கு முன்னாடி exfoliation ஸ்டார்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், டெர்மட்டாலஜிஸ்ட் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ 25 வயசுக்கு முன்னாடி நீங்கள் ப்ராப்பராக கிளென்சர், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன் அதை யூஸ் பண்ணவே போதும்னு சொல்கிறாங்கங்க. ஓகே, இப்போ exfoliation எப்படி பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்த்தலாம். ஓகே, exfoliation நிறைய டைப்ஸில் இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ ஃபேஸ் வாஷ்னு வரும்போது ஒரு நாளைக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை 2 டேஸ்க்கு ஒன் டைம் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்குன்னா 1 டேக்கு ஒன் யூஸ் பண்ணலாங்க. இல்லை நார்மல் ஸ்கின், காம்பினேஷன் ஸ்கின் இருக்குன்னா 2 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அண்ட் பீல் ஆஃப் சொல்யூஷன்ன்றது ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரை பண்ண விட்டுட்டு பீல் ஆஃப் மாஸ்க்கை யூஸ் பண்ணிக்கணுங்க. அதுக்கு முன்னாடி ஐ, நோஸ் அண்ட் மவுத்தை பெட்ரோலியம் ஜெல்லி வச்சு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீல் ஆஃப் மாஸ்க்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அண்ட் ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாங்க. அண்ட் அதுக்கப்புறமா மாய்ஸ்சரைசர் அண்ட் சன்ஸ்க்ரீனை நீங்கள் மஸ்ட் யூஸ் பண்ணி ஆகணும். ஓகே, இப்போ சீரம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களோட ஃபேஸை ஒரு நல்ல ஜென்டிலான கிளென்சர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா சீரம் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அண்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வேளை ட்ரை ஸ்கின் இருந்ததுன்னா நீங்கள் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணலாம். இல்லை ஆயில் ஸ்கின் தான் இருக்குன்னா நீங்கள் சீரமோட அப்படியே லீவ் பண்ணிடலாங்க. ஓவர் நைட் அதை விட்டுட்டு எழுஞ்சி மார்னிங் வாஷ் பண்ணிடுங்க. அண்ட் வாஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் சன்ஸ்க்ரீன், மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணுங்க. அண்டு க்ரீம் பேஸ்டாக இருக்குது ப்ரோ, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு சின்ன சைஸ் ஆஃப் க்ரீம்ன்றது எடுத்துக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அந்த சின்ன பீஸே நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் இங்கேயும் மாய்ஸ்சரைசர் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ட்ரை ஸ்கின்னாக இருந்ததுன்னா நீங்கள் உங்களோட க்ரீம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். இல்லை ஆயிலி ஸ்கின்னாக இருக்குன்னா நீங்கள் க்ரீம் மட்டுமே யூஸ் பண்ணிட்டு விட்டுடலாங்க. ஓவர் நைட் அதை விட்டுட்டு மார்னிங் எழுஞ்சி வாஷ் பண்ணிக்கோங்க. அண்ட் வெளியே போகிறதுக்கு முன்னாடி மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஓகே, exfoliation பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம்.
வெளியே போகிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதாவது 11 to 3 PM நம்ம வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். அண்ட் வெளியே போனால் கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன்ன்றது யூஸ் பண்ணணும், அம்பர்லா யூஸ் பண்ணணும், ஃபுல் ஸ்லீவ் ட்ரெஸ் யூஸ் பண்ணணும், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன், ப்ராப்பர் ஸ்கின் கேர்ன்றது நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. அப்போ தான் அந்த exfoliation ப்ராப்பராக ஒர்க் ஆகும். இல்லைன்னா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ்ன்றது அதுவே ப்ரொடியூஸ் பண்ணி விட்டுரும். அண்ட் exfoliation எப்பப்பெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாங்க. நீங்கள் சீரம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ஆயில் ஸ்கின்னாக இருக்குன்னா வீக்லி 2 times to 3 டைம்ஸ்ன்றது யூஸ் பண்ணலாம். இல்லை நார்மல் ஸ்கின்னாக இருக்குன்னா 1 to 2 டைம்ஸ்ன்றது யூஸ் பண்ணாவே போதுங்க. அண்ட் க்ரீமுக்கும் அதே தான். ஆயிலி ஸ்கின் இருக்குன்னா 2 to 3 times per week and normal skin இருக்குன்னா 1 to 2 times per வீக்குங்க. Okay, நீங்கள் பீல் ஆஃப் மாஸ்க் யூஸ் பண்ணுறீங்கன்னா மந்த்லி 3 டைம்ஸ் ஆயில் ஸ்கின்னாக இருந்தால் அண்ட் நார்மல் ஸ்கின்னாக இருந்தால் மந்த்லி 1 to 2 டைம்ஸ்ன்றது யூஸ் பண்ணலாங்க. ஓகே, எக்ஸ்ஃபோலியேஷனை நீங்கள் எப்போ ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். சப்போஸ் நீங்கள் ஓவர் எக்ஸ்ஃபோலியேட் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஸ்கின் உங்களுக்கு சொல்லுங்கள். அதாவது ஓவராக இச்சினஸ்ன்றது இருக்கும், ரெட்னஸ்ன்றது இருக்கும். ஸோ அப்படி இருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி ஆகணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் exfoliation பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மைல்டான ஜென்டிலான கிளென்சர்ன்றது யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்ஃபோலியேட்டிங் கிளென்சர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. Because already உங்கள் ஸ்கின்ன்றது exfoliation கண்டிஷனில் தான் இருக்குது. நீங்கள் இன்னுமே பண்ணுறீங்கன்னா உங்களோட ஸ்கின் இன்னுமே ட்ரை ஆகலாம் அண்ட் ரெட்னஸ்ன்றது அதிகமாகலாம். ஓகேங்க, exfoliation பற்றி எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன். சப்போஸ் ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. எனக்கு தெரிஞ்சதுன்னா ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லைனா பார்த்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு இந்த வீடியோ எல்லாமே டாக்டர் ஆன்சல் எம்டி அப்படின்ற ஒரு டெர்மட்டாலஜிஸ்டோட வீடியோலேருந்து தான் நான் ரெஃபர் பண்ணி எடுத்தேன். அவங்க இங்கிலீஷில் சொல்லியிருந்தாங்க. ஸோ தமிழ் ஆடியன்ஸ்க்கும் இதை கன்வெர்ட் பண்ணலாம், இதை கன்வே பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவோட தான் நான் இந்த வீடியோன்றது எடுத்துகிட்டு வந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதை நினைக்கிறேன். அண்ட் இந்த நேரத்தில் வீடியோ கிரெடிட்ஸ் அவங்களுக்காக நான் தந்துக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். சபரி signing out.